Hello friends, welcome to Harshi Creative Kitchen.
இன்றைக்கி இந்த வீடியோவில் இரண்டு விதமான க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்திங்கன்னா, நம்ம மழை காலத்தில் எந்த இடங்களில் ஈரத்தன்மை இல்லாமல் இருக்குதோ, எந்த இடங்களில் கொஞ்சம் கத கதன்னு இருக்கிறோமோ அந்த மாதிரி இடங்களான கபோர்டு, பொருட்கள் நிறைய வச்சு ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த மாதிரி பாக்ஸு, இதிலெல்லாம் தான் வந்து எறும்புகள் வந்து அதிகமாக இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய எறும்புகளை நம்ம ஒழிக்கிறதுக்கு இந்த சின்ன டிப்ஸு உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காக நான் ஒரு 2 நாப்தலின் பால் தான் எடுத்துக்கிட்டேன். அந்த நாப்தலின் பாலை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பொடி பண்ணி எடுத்துகிட்டு அதில் நம்ம முகத்துக்கு போடக்கூடிய டல்கம் பவுட்ரு, எந்த பவுடராக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த டல்கம் பவுடரோட வாசனைக்கும் எறும்புகள் வந்து எங்கேயுமே இருக்காது. அதனால் இந்த டல்கம் பவுடரை இந்த நாப்தலின் பால் கூட நல்லா கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதை எந்தெந்த இடத்துலலாம் எறும்புகள் இருக்குதோ அந்த இடத்துல நம்ம நல்லா தூவி விடலாம். முக்கியமாக நம்ம துணிகள்லாம் வச்சுருக்கக்கூடிய கபோர்டில் இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுடைய பேண்டிஸ்லாம் இருக்கிற இடத்துல எல்லாமே இந்த எறும்புகள் வந்து அந்த இடத்துலலாம் தங்கிடும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய துணிகளையே கூட அது பொந்துகளாக மாற்றிடும். அந்த துணிகளை வந்து வீணாக்கிடும். அதனால துணிகள் வந்து சீக்கிரமாகவே கிழிஞ்சிடும். அதுக்கு நம்ம வந்து அந்த இடங்களை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், நான் டைரெக்டாகவே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லா துணிகளையும் எடுத்துட்ட பிறகு அந்த இடங்கள்ல எவ்வளோ எறும்பு இருக்குது பாருங்கள். அதனால் அது மேலே நான் இந்த நாப்தலின் பால் தூளை வந்து தூவி விட்டுக்கிறேன். உங்களுக்கு எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு எறும்புகள் உடனேவே செத்து போயிருக்குது அப்படின்ட்டு. நீங்களும் வந்து இது மாதிரியே ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம இது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி எடுத்துட்ட பிறகு அந்த இடத்துல இதே நாப்தலின் பால் பவுட்ரை எல்லா இடத்துலையும் தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே நியூஸ் பேப்பர் ஏதாவது போட்டு விட்டுடுங்க. பாருங்கள், இந்த நாப்தலின் பாலோட நெடிக்கு அந்த எறும்புகள் வந்து உடனேவே இறந்து போகுது. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்காக நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய சாக் பீஸ் எல்லாம் குழந்தைங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு பயம்தான். பாருங்கள், எறும்புகள் எல்லாமே அந்த மயக்க நிலையில் அப்படியே இறந்து போகுது. இப்போ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துட்ட பிறகு இந்த நாப்தலின் பாலும் பவுடரும் கலந்த இந்த பொடியை வந்து சுற்றிரும் தூவி விட்டுடுங்க. தூவி விட்டுட்டு அது மேலே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறமா துணிகளை அடுக்கி வைங்க. இப்போ இந்த வாசனைக்கு இதில் வந்து எறும்புகள் வரவே வராது. இந்த மாதிரி நீங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி பொடி பண்ண இந்த நாப்தலின் பால் பொடியை மீதியை ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைனா நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி பொட்டலமாக மடித்து எடுத்துக்கோங்க. அது மேலே ஒரு பின்னு வச்சு நல்லா பின்னு இல்லைனா குண்டூசி வச்சு நல்லா ஒரு ஹோல்ஸ் மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. இந்த பொட்டலங்களை நம்ம கபோர்டில் அடுக்கி வச்சுருக்கக்கூடிய துணிகளுக்கு அடியில் தான் வைக்க போகிறோம். மளிகை பொருள் அடுக்கி வச்சுருந்தோம்னா அதுக்கு அடியிலையும் நம்ம இதை வைக்கலாம். பொட்டலத்தை வச்சு விட்டிங்கன்னா அந்த துணிகளில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையால் வரக்கூடிய கெட்ட வாசனையாகட்டும், இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி எறும்புகள் ஆகட்டும், இது எல்லாமே நம்ம பீரோலையோ இல்லை கபோர்ட்லேயோ ஏறாது, வரவும் வராது. இந்த மழை காலத்தில் இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வீட்டில் இந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம ஏற்றி வச்ச விளக்குகளை கையே வலிக்காமல் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றக்கூடிய விளக்குகளுக்கு அடியில் ஏதாவது எண்ணெய் எங்கேயாவது ஒரு இடத்துல கசிஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி சிந்தனை எண்ணெய்களை அழகாக க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கோலமாவு, எந்த வகையான கோலமாவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம சாதாரண சுண்ணாம்புல வரக்கூடிய அந்த கோலமாவாக இருந்தாலும் சரி, இல்லை கோதுமாவு, இது மாதிரி ஏதாவது ஒரு மாவுகளை கொஞ்சமாக எடுத்து தூவி விட்டுட்டிங்கன்னா அந்த மாவு அந்த எண்ணெய்களை நல்லா உறிஞ்சிட்டு நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு துளி எண்ணெய் கூட இருக்காது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எண்ணெய்களை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா, இல்லை சாதாரண ஒரு பேப்பரில் தொடச்சி எடுத்தோம்னாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு அப்படியே தான் இருக்கும். நம்ம என்ன தான் லிக்விட் போட்டு தொடச்சோம்னாலும் போகாமல் இருக்கும். அதனால் அந்த இடத்துல இந்த மாதிரி கோதுமாவோ இல்லை அரிசி மாவோ அந்த இடத்துல தூவி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஒரு அட்டை ஏதாவது பேப்பரை வச்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அரிசி மாவை நல்லா அழிச்சு எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு துளி எண்ணெய் பிசுக்கு கூட இருக்காது. நீங்கள் சோப் போட்டு தொடச்ச மாதிரியே இருக்கும் அந்த இடம். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வீட்டை துடைக்கும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது யாருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. இந்த டிப்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம ஏற்றி வச்ச இந்த அகல் விளக்குகளில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இல்லாமல், நம்ம கையே படாமல், கைவலி இல்லாமல் இந்த அகல் விளக்குகளை எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஏற்றி வச்சு இருக்கக்கூடிய இந்த அகல் விளக்குகளில் இருக்கக்கூடிய இந்த திரிகள் எல்லாத்தையுமே எடுத்து ஒன்றா சேர்த்து வச்சுருவோம். அதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூவோ இல்லைன்னா ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பர் இது மாதிரி ஏதாவது ஒரு இதை எடுத்து, இல்லைன்னா ஒரு காட்டன் வேஸ்ட்டு காட்டன் கிளாத் இருந்தாலும் இந்த அகல் விளக்குகளில் இருக்கக்கூடிய எண்ணெய்களை நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து நம்ம டிஷ்யூ பேப்பர் மட்டும் இல்லாமல் நம்ம கடைகளில் விற்கக்கூடிய எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இல்லைங்களா ஒரு கவரு, அந்த மாதிரி பேப்பர் பேக் இருந்தாலே கூட போதும். அந்த பேப்பர் பேக்கில் துடைச்சாலும் நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்குது அந்த எண்ணெய்களை. டிஷ்யூ மாதிரியே நல்லா அப்சர்வ் பண்ணிக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த அகல் விளக்கு எல்லாத்தையுமே கையே படாமல் கைவலி இல்லாமல் அழகாக க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய அகல் விளக்கு எல்லாமே முழுகிற அளவுக்கான தண்ணியை அதில் எடுத்துக்கிறேன். இந்த க்ளீனிங் பர்பஸுக்கு எடுக்கக்கூடிய பாத்திரம் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் நான் 2 டீஸ்பூன் அளவுக்கான பேக்கிங் சோடாவை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து துணிகளுக்கு வாஷ் பண்ணக்கூடிய அந்த வாஷிங் பவுட்ரு இல்லைனா வாஷிங் லிக்விடு எதுவாக இருந்தாலும் சரி 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே டிஷ்வாஷ் லிக்விடு விம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எந்த லிக்விடாக இருந்தாலும் ஓகே தான். இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கிற லெவலுக்கு வரணும். இப்போ தண்ணி நல்லா சூடாகிடுத்து. இப்போ கொதிக்க ஆரம்பித்த உடனேவே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தொடச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த அகல் விளக்குகளை ஒன்று ஒன்றா அதில் ஆட் பண்ணிப்போம். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது இது அகலமான பாத்திரமாக இருந்தால் அகல் விளக்குகளை பொறுமையாக போடலாம். சின்ன பாத்திரமாக இருந்தால் நம்ம அகல் விளக்குகள் போடும்போது ஒன்றோடு ஒன்று உராசி அந்த அகல் விளக்குகள் உடையிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அதனால தான் நான் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைன்னா 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். கேஸையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த தண்ணி வந்து ரொம்ப ஆறுற அளவுக்கு விட்டுடாதீங்க. தண்ணி கொஞ்சம் ஆறுறதுக்கு முன்னாடியே ஒன்று ஒன்றா எடுத்து நல்ல தண்ணியில் போட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப ஆற விட்டுட்டிங்கன்னா அதில் இருக்க பிசுக்கு எல்லாமே திரும்பவும் அந்த அகல் விளக்குலேயே ஒட்டிக்கும். அதனால் நம்மளுக்கு வாஷ் பண்ண மாதிரியே இருக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்க எந்த அளவுக்கு அது இருக்குதுன்ட்டு நம்ம கைகளே வைக்கலை, கை வச்சு தேய்க்க வேண்டிய அவசியமும் இல்லை நம்மளுக்கு. இந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு சீக்கிரமாக வேலையும் ஆகும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்ல தண்ணியிலையும் இதை போட்டுட்டேன். போட்ட பிறகு பாருங்கள் எந்த ஒரு பிசுக்குமே இதில் இல்லை. முன்பக்கமும் எந்த பிசுக்கும் இல்லை, பின்னாடி சைடும் எந்த பிசுக்கும் இல்லை. இப்போ இது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதா தான் நம்ம எவ்வளோ விளக்காக இருந்தாலும் அழகாக ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட நிறைய அகல் விளக்குகள் இருக்குது, என்கிட்ட சின்ன பாத்திரம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா 2 ஈடாக கூட நீங்கள் இந்த தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை அப்படியே கூட நீங்கள் கீழே ஊற்றாமல் அதுலேயே மறுபடியும் மற்ற விளக்குகளை போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா விளக்குகளையும் வாஷ் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அதில் எந்த அளவுக்கு விளக்கு க்ளீனாக இருக்குதுன்றதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
இப்போ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை கொஞ்ச நேரம் அப்படியே வெயிலில் காய வச்சுடுங்க. காய வச்சுட்டு விளக்குகளை எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க பாக்ஸ் ஆகட்டும், இல்லை ஏதாவது புதுசாக இருந்தாலும் எடுத்து அதில் நல்லா பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம விளக்கேற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு எந்த வகையில் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.